ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தேன் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது அற்புதமான ஒரு உணவுப் பொருள் மட்டுமல்ல, மருத்துவ குணமும் கொண்டது. இதயம் சீரா இயங்கவும் உடலுக்கு சீரான இரத்த ஓட்டம் கிடைக்கவும் தேன் உதவுது. இரத்தத்தில் இருக்கக்கூடிய வேண்டாத நச்சுத்தன்மையுள்ள பொருட்களை வெளியேற்றி இரத்தத்தை தூய்மைப்படுத்த உதவுது தேன். தேனில் vitamin B one, B two, B three, B five, B six, vitamin C, vitamin E, iodine, calcium, கந்தகம், இரும்புச்சத்து, சோடியம், மெக்னீசியம், தாமிரம், குளோரின், பொட்டாசியம், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், உப்பு, குளுக்கோஸ், லெவுகோஸ், லாக்டிக் அமிலம், டார்டாரிக் அமிலம், சிட்ரிக் அமிலம், குளாரிக் அமிலம், இப்படி பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி காணப்படுது. இது எல்லாமே நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையானது. நம்ம இதயத்தை பலப்படுத்தக்கூடிய தேன் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குது. உடல்ல ரத்தத்தை தூய்மைப்படுத்துவதோடு இதயத்தின் தசை நார்களுக்கும் வலிமையை கொடுக்குது. இதயம் சீரா இயங்கவும் உடலுக்கு சீரான இரத்த ஓட்டம் கிடைக்கவும் துணை புரியுது. தேன் கல்லீரல் செயல்பாட்டை தூண்டுது. மேலும் கிளைகோஜன் உருவாக்கத்திற்கும் நச்சு பொருட்களை கல்லீரல் மூலமாக வெளியேற்றவும் பெரிதும் உதவுது. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுது தேன். பசியை அதிகரிக்க செய்யுது தேன். உடலில் இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை எளிதாக வெளியேற்ற உதவுது. வாயுவை வெளியேற்றும் தன்மை கொண்டது தேன். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது. தொற்று நோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகம் உண்டு. காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு தேன் சிறந்த மருந்து. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு இழந்த சக்தியை கொடுப்பதோடு நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் சக்தியையும் கொடுக்கிறது. தேன் தொண்டைக்கட்டு இருமலை குணப்படுத்துது. தூக்கத்துல படுக்கையில சிறுநீர் கழிப்பதை தடுக்குது. கை கால் நடுக்கத்தை போக்க வல்லது. எலும்புகளுக்கு வலிமை தருது. தேன் தூக்கமின்மை பிரச்சனையை குறைக்குது. உணவுல தேனை சேர்க்கும் பொழுது பற்களும் எலும்புகளும் வலுப்பெறும், தசைகளும் வலுவடையும். இரத்த குறைவால் ஏற்படக்கூடிய இரத்த சோகை நோயை குணமாக்குது. சீழ் பிடிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்ற உதவுது தேன். கட்டிகள், கொப்புளங்கள், வெந்த புண்கள், வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் ஏற்பட்டா இதை தேனை தடவி குணப்படுத்தலாம். மூளை பகுதியில சீரான இரத்த ஓட்டத்தை பெற உதவுது தேன். இதனால நினைவாற்றலும் அதிகரிக்குது. கீழ்வாதம், பக்கவாதம் போன்ற நோய்களை குணமாக்க உறுதுணையா இருக்கிறது தேன். தேன் நம்ம உடல் வெப்பத்தை தணிக்க வல்லது. முதுமையை தாமதப்படுத்தி நம்ம வாழக்கூடிய ஆயுளை அதிகரிக்குது. தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது உடல்ல உள்ள கொழுப்பை இது கரைக்கும். தேன் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய தலைவலி நீங்கும். இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய தேனை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.